வணக்கம். இப்போ நீங்கள் ஆன்மீகத்தை கடைப்பிடிக்கணும். அதை கடைப்பிடிக்கிறதுக்கு உங்ககிட்ட இருக்கிற கர்மா வந்து உங்களை விட்டு விலகி போகணும். அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? குழந்தை வயது, விவரம் தெரியும் வயதிலிருந்து வயதானவர்கள் வரைக்கும் இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல பதிவாக இருக்கும். சாதாரண பழக்கங்களாக உங்களுக்கு நடைமுறையில் கொண்டு வரும். இப்போ ஒரு விஷயத்த நீங்கள் செய்யும்போது முதல் செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல நில், கவனி, அப்புறமா செயல்படு, இந்த மூன்று விஷயத்தையும் கொண்டு போகணும். அதே சமயத்தில் நீங்கள் இடம், பொருள், ஏவல் இந்த மூணு விஷயத்தையும் கொண்டு போகணும். எப்போவுமே நீங்கள் வீட்டில் இருந்து வெளியே கிளம்புனாலும் சரி, வீட்டில் இருக்கும்போதும் சரி, இந்த ரெண்டு வகையான மூணு பிரிவான விஷயத்தை வந்து நீங்கள் கைக்குள்ளே அடக்கி வைக்கணும். அதாவது இடம், பொருள், ஏவல், நில், கவனி, செயல்படு. இது வந்து நீங்கள் ஒவ்வொரு தருணத்துலேயும் ஒவ்வொரு நொடியிலையும் இதை நீங்கள் கைக்குள்ளே வச்சுக்கோணும். வச்சுக்கிறீங்கங்கிறது ஒரு சாதாரண விஷயம். நீங்கள் மறக்காமல் இருக்கிறதுக்கு இந்த ஆறு வரிகளையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணி கூட வைக்கலாம். அதாவது நில், கவனி, செயல்படு. அடுத்த மூணு இடம், பொருள், ஏவல். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ நீங்கள் கோயிலில் இருக்கீங்க. கோயிலில் இருக்கும்போது ஒரு சாமியார் அந்த வழியாக வராரு கோயிலை சுற்றி. அப்போ எல்லாரும் போய் காலில் போய் விழுகிறாங்க. நீங்களும் பார்க்குறீங்க. நீங்களும் போய் எல்லாரும் போய் விழுகிறாங்கங்கிறது பொத்துன்னு போய் விழுகிறதுக்கு முன்னாடி நிற்கணும். நின்றுட்டு கவனிக்கணும். கவனிக்கும்போது என்னென்ன மனசில் வைக்கணும்னா, இடம், பொருள், ஏவலை நீங்கள் கொண்டு வரீங்க. இடம் என்ன? கோயில். பொருள் என்ன? ஒரு சாமியார் அங்கே இருக்கார், எல்லாரும் காலில் விழுகிறாங்க அப்படின்ட்டு. அந்த சாமியார் யார் உங்களுக்கு முன்ன பின்ன தெரியாது. அவர் வந்து ரொம்ப வயதானவர், அவரோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது, பிளாங்காக இருக்கீங்க. அப்போது கோயிலுக்கு வந்திருக்கீங்க. கோயிலில் சாமிக்கிட்டேயே நீங்கள் விழுந்தும் கும்பிட்டாச்சு. எல்லாத்துக்கும் மேலே இருக்கிற கடவுள்கிட்டேயே விழுந்து கும்பிட்டாச்சு. அப்புறமா இவர் காலில் ஏவல், இடம், பொருள் நீங்கள் கவனிச்சிட்டிங்க. இதெல்லாம் விஷயங்கள் உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்கள், பொருள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டீங்க. ஏவல். அடுத்தது நீங்கள் விழுகணுமா விழுகக்கூடாதா, இதில் எது நியாயம்? கடவுள்கிட்டேயே நீங்கள் காலில் விழுந்தாச்சு, கடவுள் சன்னிதானத்தில்.
யாருன்னு முன்ன பின்ன தெரியாதவங்க காலில் விழுகிறோம் அப்படின்னா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, கர்மா அவங்களுக்கு இருக்கா இல்லையா, நீங்கள் விழுந்தால் அவங்க கர்மா உங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிற விஷயம் எதுக்கு அப்படின்ட்டு நீங்கள் யோசிச்சிட்டீங்க அந்த பொருள் பற்றி. அப்புறம் ஏவல், இது வந்து செய்ய தேவையில்லை அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு என்னது, நின்று இருக்கீங்க. அடுத்தது கவனிக்கும் போது தான் இடம் பொருள் ஏவல் பார்த்துட்டீங்க. அடுத்தது செயல்படு. இப்போ நீங்கள் என்ன செயல்படணும், அவங்க காலில் விழுகிறதுல நீங்கள் எல்லாத்தையும் போல் விழுகாமல் தள்ளி நடந்து கடந்து போயிடணும் அப்படிங்கிறது தான். இப்போது ஒரு கோயிலில் ஒரு புனிதமான இடத்துல நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, நெல் கவனி, கவனிக்கும்போது இடம் பொருள் ஏவல் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும். அதுக்கப்புறமா செயல்படுறீங்க. ஆக இந்த ஆறு விஷயத்தையும் கைக்குள்ளே வச்சிட்டிங்கன்னா எப்போவுமே எங்கே வெளியே நீங்கள் கிளம்புனாலும் சரி, வீட்லேயுமே சரி, நீங்கள் இதை வந்து எப்போவுமே மனசில் வச்சுக்கோங்க. வச்சிட்டிங்கனாலே இதுவே வந்து கர்மாவை நீங்கள் கடந்து போகக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஆ ஓகே, இப்போ இந்த கர்மாவை நீங்கள் கடந்து போகிறதுக்கு நில், கவனி, செயல்படு, இடம், பொருள், ஏவல், இந்த ஆறு விஷயத்தை கைக்குள்ளே வச்சிடுறீங்க. இந்த கர்மா வந்து நகுந்து போயிடும். குரு வேணும்ல, இப்போ ஆன்மீகத்தில் குருங்கிறது வேணும். அப்போ அந்த குரு அப்படிங்கிறது வந்து மனிதர்களை தேடி நீங்கள் போகாதீங்க. அந்த நம்ம கல்வெட்டுகள்லேயே குரு பகவான் சொல்லி கோயில்களில் சிலை சிற்பமே செதுக்கி அதற்குண்டான மந்திரங்கள் பூஜைகள் செஞ்சு வந்துட்டுருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், குரு பகவானை நீங்கள் வந்து உங்கள் குருவாக எடுத்துக்கலாம். நீங்கள் வீட்டில் கூட டெய்லியும் நீங்கள் குரு பகவானை நினச்சி விளக்கு போடலாம். குரு ஓரையிலையும் விளக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் நேரடியாக உபதேசம் பண்ணுவார். அப்போது உங்களுக்கு என்ன நடக்கணும் என்ன பண்ணணும் அப்படின்னு குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து புத்திகளை கொடுக்க ஆரம்பிப்பார். அப்போது உங்கள் காரியங்கள் எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு சிரமம் இல்லாத வாழ்க்கையை கொடுப்பாரு. உங்களுக்கு கர்மாக்கள் ரொம்ப பெரிய கர்மாக்கள் இருந்தால் அதை எப்படி கரைக்கணும், அதை என்ன பண்ணினால் அது கரையுங்கிற விஷயத்துக்கு உண்டான வழிகளை எல்லாம் கொடுப்பாரு. அதையெல்லாம் நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. அப்போது ஓரளவுக்கு இருக்கிற கர்மா கொஞ்சமாக இருந்தால் கொஞ்ச நாள் அது கரைஞ்சிரும், வாழ்க்கையும் வாழ ஆரம்பிச்சிருவீங்க நிம்மதியாக. பெரிய கர்மாக்களே பண்ணியிருந்தாலும் வாழ்க்கையும் பாதி நிம்மதியாக வாழுவீங்க, கர்மாவும் பாதி கரைஞ்சிட்டே வரும். அப்போது ஒரு டைம் எப்படி ஒரு டைமில் உங்கள் லைஃப்பில் அந்த கர்மா கரைஞ்சி நல்லா வாழ்க்கையும் வாழ ஆரம்பிச்சிருவீங்க.
அப்போது குரு பகவானோட உபதேசம் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் வீட்டில் கூட தினமும் விளக்கு பரத்தி நீங்கள் குரு பகவானை வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு குருவும் கிடைச்சிருவார். நீங்கள் மனிதர்களவே தேட தேவையில்லை. அப்போ ஆன்மீகத்தில் ஒரு குருவாக இருக்கக்கூடிய உள்கடவுள், கண்ணுக்கு தெரியாத ஒளி வடிவத்தில் இருக்கக்கூடிய கடவுள் வந்து குரு பகவான், அவரை எடுத்துக்கோங்க. கண்களுக்கு தெரியும் மனிதர்களை நீங்கள் நம்பி போகாதீங்க. இது வந்து தான் உண்மை உண்மையான ஆன்மீகம். குரு பகவானை நீங்கள் குருவாக எடுத்துட்டு இடம் பொருள் ஏவல் நில் கவனி செயல்படு, இந்த விஷயத்தை உங்கள் கையில் வச்சுட்டு நீங்கள் எத்தனை வயதானாலும், இப்போ நடுத்தர வயதாக இருக்கிறவங்க நீங்கள் கேட்டுட்டு இருந்தாலும் இப்போ இருந்தே நீங்கள் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் இந்த விஷயத்த. இல்லை வயசாக இருந்தாலும் இந்த விஷயத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கர்மா உங்களை விட்டு விலகி போகும். உண்மையான வாழ்க்கைக்குள்ளே வாழ ஆரம்பிக்க முடியும். உங்களுக்கு மன அமைதியும் கிடைக்கும். இதுதான் வந்து உண்மையான ஆன்மீகம். இப்போ சொன்ன இந்த ஆன்மீக உபதேசத்துக்கும் மேலே உங்களால் உங்கள் கர்மாவை விட்டு விலக முடியாமல் தவிக்கிறீங்க, ரொம்ப மன கஷ்டம், வாழ்க்கை கஷ்டம், உடலில் கஷ்டம் எல்லாம் இருக்குன்னா நீங்கள் எங்கள் காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் உங்கள் தோஷத்துக்குண்டான பரிகாரம் செய்து முழுமையாக எடுத்து தரப்படுகிறது. அதற்குண்டான விவரங்கள் எல்லாமே வந்து நீங்கள் நேரில் வந்து கேட்டு வாங்கிக்கங்க. இல்லைன்னா ஃபோனில் ஆர்டர் பண்ணியும் நீங்கள் வாங்கலாம். காலச்சக்கரப்படி உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வகையான தோஷங்களையும் இங்கே காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் வந்து பரிகார பூஜைகள் மூலிமா நீக்கி தரப்படுகிறது. அதுக்கு வந்து முப்பது நாட்கள் பிடிக்கும். அப்போது இதனால் உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா, நீங்கள் இந்த பரிகாரம் ஒன்று பண்ணக்கூடிய விஷயமானது மேற்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் வந்து கஷ்டம் இல்லாத, துன்பம் இல்லாத, மனக்கசப்பு இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு வாழ ஆரம்பிச்சிருவீங்க. அதாவது வலிகளே இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்குது. எந்த ஒரு விஷயமும் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு தெளிவு கிடைக்கும். அதாவது ஒரு மன குழப்பத்துக்குள்ளே போகும்போது மன வலி ஏற்பட்டு உடல் வலி ஏற்பட்டு சுற்றி இருக்கிற எல்லா சூழலையும் புரிஞ்சுக்காத ஒரு சூழலுக்கெல்லாம் தள்ளப்படும். ஆனால் தெளிவுன்னு ஒன்று இருந்துடுச்சுன்னா நீங்கள் அதுக்குள்ளேயெல்லாம் போக வேண்டிய அவசியத்துக்கே வராது. அப்போ அந்த தெளிவு குழப்பம் இல்லாமல் நீங்கள் இருக்கிறது அப்படின்னா ஒவ்வொரு காரியத்திலையும் உங்கள் லைஃப்பில் இந்த பரிகாரம்னு ஒன்று பண்ணிட்டீங்கன்னா மேற்கொண்டு ஒவ்வொரு காரியத்திலையும் தெளிவாக இருப்பீங்க. தெளிவு கொண்டு வந்து கொடுக்கும் உங்களுக்கு, ஏன் இந்த காரியம் நடந்தது, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்ட்டு. அப்போ அந்த மனதை வந்து உங்களுக்கு அமைதிப்படுத்தி கொடுக்கக்கூடிய விஷயத்தை உருவாக்கி கொடுக்கும். அதெல்லாமே நல்ல ஒரு தெய்வ சக்திக்குண்டான விஷயமாக தான் உங்களுக்கு இருக்கும். அதனால தான் இந்த காலச்சக்கர பரிகாரங்கிறது உங்களுக்கு ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப வாழ்க்கைக்குண்டான வாழ்க்கையில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கர்மாவையே அழிச்சிரும். இந்த ஜென்மத்தில் நீங்கள் செய்த இந்த ஜென்மத்தில் மட்டும் இந்த கர்மா போயிடாது. இனி மேற்கொண்டு எந்த ஜென்மத்திலையும் உங்களை கர்மாவே பண்ண விடாத அளவுக்கு நல்ல விஷயங்களுக்குள்ளே தான் இருப்பீங்க. நல்லதையே பண்ணுவீங்க. இயற்கைக்கு இயற்கையிலேருந்து நல்லதையே எடுப்பீங்க. இதுக்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் நேரில் இல்லை ஃபோன் பண்ணி கேட்டு பண்ணலாம்.
வெப்சைட்டில் காலச்சக்கரம் அஸ்ட்ராலஜி டாட் இன்ல எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். நீங்கள் அதுலேயே பரிகாரத்துக்கு உண்டான டீட்டெயில்ஸை பார்த்துட்டு அதுலேயே நீங்கள் ஆன்லைனில் ஆர்ட்ரு பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸும் வாங்கலாம்.
நன்றி. நம்ம காலச்சக்கரம் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் வரும் வருமானங்கள் அனைத்தும் கோயில் பூஜை தான தர்மங்களுக்கு மட்டுமே தரப்படுகிறது.